அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அரிதாரம் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
மகனே, என் செல்வமே, வாடா, எழுந்து வாடா, வாடா என் கண்ணின் மணியே, எழுந்தோர் முத்தம் தாடாயே கண்ணின் மணியே.
வாடா என் கண்ணின் மணியே,
மகனே, என் செல்வமே,
தாடா என் கண்ணின் மணியே,
மகனே வாடா, செல்வமே வாடா, முத்தே வாடா, எழுந்து வாடா, ஒளி வாடா, நீ வாடா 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 வாடா.
வாடா என் கண்ணின் மணியே.
மகனே, என் செல்வமே, என் மகனே, அட நான் பெற்ற செல்வமே. தாடா உனக்கு மாலை வீடாடி இங்குறங்க.
ஆ
ஐயோ மகனே,
ஆ ஆ
தாடா உனக்கு மாலை வீடாடி இங்குறங்க. பாடா பையன் வீதியோ தோடா, நான் பாவி பாவி பாடா.
வாடா கண்ணி வாடா, மணியே வாடா, எழுந்து வாடா, நடந்து வாடா, நீ வாடா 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 என் கண்ணின் மணியே.
மகனே, என் செல்வமே, அட நான் பெற்ற கண்ணே, வந்தவரை வாழ வைத்த செந்த வைத்திர நாட்டில் பசி பசி என்று வருபவர் அனைவரும் பகை வர்றானா. புசி புசி என்று அன்னமிட்டு ஆதரித்த பாவையடா உன்னை பெற்றெடுத்த தாயை மகனே. அம்மா பசிக்கிறது என்று உரைப்பாயடா என் ராஜா. பாசி பாசி என்று வருவா அடிக்கடி, நீ சோதி சோதி என்று வருவா.
பாசி பாசி என்றே வரு அடிக்கடி, சோச்சி சோச்சி என்றே வருவாய்.
மகனே, பாசி பாசி என்று வருவாய் அடிக்கடி நீ சோசி சோசி என்று வருவாய். கொஞ்சம் கிளி மொழிக்கு அஞ்சு வாயோட அப்பா, கொஞ்சம் கிளி மொழி அஞ்சு வாழதோடப்பா, கொஞ்சம் நிறைந்த காற்றில் பஞ்சை போல் உறங்கலாம் வாடா.
வாடா என் கண்ணின் மணியே.
மகனே, மகனே, அம்மா அம்மா என்று நான் அணைத்துக் கொள்வாயடா. உறங்கும் நேரத்தில் என்னை கட்டி பிடித்துக் கொண்டு என் மீது கால்களை தூக்கி போடுவாயடா என் கண்ணு. படுக்கையில் இருக்கின்ற பொழுது தாங்கி தாய் எங்கேயாவது நம்ம விட்டு சென்று விடுவாள் என்று என் கரத்தை பிடித்துக் கொண்டு என் மார் மீது என் நெற்றி மீது உறங்குவாயடா. மகனே, என் செல்வமே, என் கண்ணே. பஞ்சனையை விட்டு இறங்கா ஆடா மகனே, நெஞ்ச விட்டு தானாய் உறங்கா.
பஞ்சனையை விட்டு இறங்கா அடையின் மகள் நெஞ்சை விட்டு தானா இறங்கா.
மகனே, கொஞ்சம் கிளி மொழிக்கு அஞ்சு வயதான அப்பா,
கொஞ்சம் கிளி மழைக்கு, கொஞ்சம் கிளி மழைக்கு அஞ்சு வையோட அப்பா.
கொஞ்சம் கிளி மொழிக்கு அஞ்சு வயதான அப்பா, பஞ்சம் நிறைந்த காற்றில் பஞ்சை போல் உறங்கலாரே வாடா.
வாடா என் கண்ணின் மணியே, எழுந்தோறும் தாராயன் செல்லமணியே.
மகனே, ஒரு பெண்ணா பிறந்தவள் எத்தனை பிள்ளைகள் பெற்றெடுத்தாலும் தாய்க்கு தலைப்பிள்ளை மீது தாண்டா பாசம் அதிகம் என்று உரைப்பார்கள். மகனே, என் ராஜா, என் செல்வமே, உன்னை இந்த கோலத்தில் காணவாடா இந்த பாவி நான் உன்னை பெற்று கனகத்திற்கு போகின்ற பொழுது ஆகாத சகடமெல்லாம் நேர்ந்ததடா என் கண்ணு. அம்மா, நான் சென்று வருகிறேன் தாயே, உன் பிள்ளை நான் பத்திரமாக வருகிறேன் அம்மா என்று உரைத்து விட்டு சென்ற. மகனே, எடுத்து வாடா என் கண்ணு. வா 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 என கூவி அழைத்தால் ஓடி வருவாயோ மகனே, எழுந்தோர் முத்தம் தருவாயோ மகனே.
வா வா வாவென கூவி அழைத்தால் ஓடி வருவாயோ மகனே, எழுந்தோர் முத்தம் தருவாயோ மகனே.
ராஜா கூகு என நான் கூவி அழைத்தவாடு, கூகு என நான் கூவி அழைத்தால் வாழி மேவி அழைத்த வாக்கு பாவி நான் கலகலடை
மகனே வா,
செல்வமே வா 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 என கூவி அழைத்தால்
கூவி அழைத்தால் ஓடி வருவாயோ மகனே, எழுந்தோர் முத்தம் தருவாயோ மகனே.
என் ராஜா, என் கண்ணே, என் செல்வமே, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெருமுருளே, பேரழகின் பிறப்பிடமே, அட நான் பெற்ற மகனே, இந்த பாவையை விட்டு பிரிவதற்கு எப்படி அடா உனக்கு மனம் வந்தது? எனக்கு யாருடா இருக்காங்க? நான் கலங்கி நிற்கின்றனடா என் கண்ணே. எந்த தாயடா பொறுத்து கொள்வா? பெற்றெடுத்த பிள்ளை மாண்டு மடிந்து கிடக்கும் இந்த காலத்தை எந்த தாயிடா ஏற்றுக்கொள்வா? என்னார் உயிரே, எனது கண்மணியே, முன்னால் உன் தந்தை அந்த முக்கண்ணனை நோக்கி பிள்ளையில்லாமல் அவர் பெருந்தபோம் செய்தார். வெள்ளை விலையோ அந்த விமலனின் அருளால் நீ கருவுருவாகி காரணமாகி திருவுருவாகி என் வயிற்றில் ஜனித்தாயடா.
மகனே.
நீ ஜனித்த ஓரா மாதம் என் உடல் அது தளர்ந்து ஈரா மாதம் என் இளையது நொந்து நீ ஜனித்த மூன்றாம் மாதம் என் முகமெல்லாம் வெளுத்து, என் முளை நுனி கருத்து, நீ ஜனித்த 4 மாதம் நீ ஜனித்த 4 மாதம் எனக்கு நசக்கையை மசக்கை, நீ ஜனித்த 5 மாதம், நீ ஜனித்த 5 மாதம் உன் தந்தை எனக்கு அன்போடு சதங்கை அன்போடு அளித்தா.
செய்தார்.
நீ ஜனித்த 6 மாதம் என் அடிவயிறு கனத்து, நீ ஜனித்த 7 மாதம் என் வாழ்க்கையதை புசித்து, நீ ஜனித்த 8 மாதம் நான் உனை போல் உலர்ந்து, நீ ஜனித்த 9 மாதம் உன் மாமன் மார் வந்து எனக்கு பட்டாடை உடுத்து, எனக்கு பல வகை சாதம் எனக்கு சீமந்தம் செய்தா.
செய்தார். செய்தார்.
மகனே, நீ ஜனித்த 10 மாதம் மகனே, நான் பெற்ற செல்வமே, என் கண்ணே, உனக்கு மாமன்மார்கள் வந்து அழகு சீமந்தம் செய்து எப்படியெல்லாம் உன்னை அரவணைக்க வேண்டும் என்று நினைத்தார்களடா என் கண்ணு. நீ ஜனித்த 10 மாதம் என் நெற்றி வேர்வல் நிலத்தில் மெத்த வேதனையால் பெற்றேனடா.
பாலா பாலா.
நீ பிறந்த செய்தியை கேட்டு உன் பிதாவோ மகிழ்ந்து வண்டியில் சர்க்கரை அவர் வாரியே இறைத்தார். சொர்க்கமோ தொகையினால் அவர் கோடி பொன் இறைத்தார். தங்கத்தால் தொட்டினில் உனக்கு தங்கத்தால் தொட்டினில் தாளாட்டு பாடிட ஹரிரோ அரரிரோ
ஆராரோ ஆரரிரோ ஆரரிரோ
எந்தனக்கு கொள்ளி வைப்பா என்று எண்ணிருந்து உந்தனக்கு கொள்ளி வைக்கவோ போரே.
ஆ பாலா
மகனே, என் செல்வம் மகனே, நான் இறந்த பிறகு எனக்கு கூட உடைத்து கொள்ளி வைப்பா என்று எண்ணிருந்தேனடா. நான் பெற்ற கண்ணு. ஒவ்வொரு தாயும் தந்தையும் இதைத்தானடா நினைப்பார்கள். தாய் இறந்த பெற்ற பிறகு நாங்கள் பெற்றெடுத்த பிள்ளை நமக்கென்று கூட உடைத்து கொள்ளி வைப்பான் என்று எண்ணிருப்பார்களடா மகனே. ஒரு தாய் இறந்துவிட்ட செய்தி எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்றால், இந்த மார்பு இரண்ட வழியான வழி எடுக்குமா? ஏனென்றால் அந்த தாயாகப்பட்டவள் உதிரத்தையே பாலா கொடுக்கின்றாளே. நவநீதம் அம்மா, நீ பெற்றெடுத்த பிள்ளை முத்துக்குமாரன் ஐயாவுக்கு எப்படி ரத்தத்தை உருக்கி பாலா கொடுத்தாயோ அதுபோல் நான் பெற்றெடுத்த பிள்ளைக்கு கொடுத்தேனே. அடா, இந்த பாவி நான் கலங்கி நிற்கிறேனே. நான் மாண்ட பிறகு எனக்கு கூட உடைத்து கொள்ளி வைப்பாய் என் மகன் என்று எண்ணிருந்தேனே. ஆனா நான் பெற்றெடுத்த பிள்ளைக்கு நான் கொள்ளி வைக்க போகிறேனே. மகனே, இப்படி அடித்துக் கொண்டிருந்தால் நம்மை அடிமை கொண்ட ஐயர் இன்னும் காணவில்லை என்று காத்து கொண்டிருப்பாரடா. இப்பொழுதே சுடலுக்கு செல்கிறேனடா மகனே. மகனே, போரே நீதோ போரே நீதோ போரே நீதோ போரே
போரே நீதம் போரே நீதம் போரே நடா மகனே.
போரேனிதோ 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 போரே.
போரேன் இதோ போரேன் இதோ போரேன் இதோ போரேன்.